Hotel style paneer tikka நம்ம வீட்லேயே பண்ணலாம், ரொம்ப சுலபமாக பண்ணலாங்க. மைக்ரோவேவ் அவனில் கிரில் மோடில் வச்சுட்டு பண்ணலாம். இப்போ நான் இதை எழுதின நான் புக்கில் கொடுத்துருக்கேங்க, அதையே உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். பனீர் டிக்கா அவனில் வச்சு செய்கிறதுக்காக இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. என்னென்னு சொல்லிட்டு இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்கள். பனீர் டிக்கா செய்கிறதுக்கு இப்போ வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் எடுத்திருக்கேங்க. இது இந்த மாதிரி வந்து ஒரு சென்டரில் கட் பண்ணிவிட்டு அதை மூணாக பண்ணி பண்ணியிருக்கேன். மொத்தம் ஆறு பீஸ் வந்திருக்கு. இப்போ இதுக்கு வந்து கட்டி தயிர், நம்ம வந்து வீட்டில் துவைய வச்சது வாங்கலைங்க, வெளியில் வாங்குகிற தயிரை வந்து கட்டி தயிராக இருக்கிறத வந்து ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கஸ்தூரி மீத்தின்னு சொல்லுவாங்க, அதாவது உலர்ந்த வெந்தய இலை, அது வந்து ஒன்றரை டீஸ்பூன் இருக்கும். இதுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் தான் கலர் கொடுக்குங்க, நல்லாயிருக்கும். இதை எடுத்து வச்சுருக்கேன். இதோட ஜீரா பவுடர் அரை டீஸ்பூன் இருக்கும். இங்கே வச்சுருக்கிறது சாட் மசாலா தூள் கொஞ்சமாக வச்சுருக்கேங்க, அது நம்மளுடைய விருப்பத்தின்படி போட்டுக்கலாம். இது வந்து மிளகுத்தூள். இதோட இஞ்சி பூண்டு விழுது ஒன்றரை டீஸ்பூன் இருக்கும். ஒரே ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, தேவையான அளவு உப்பு. இங்கே பச்சை நிற குடமிளகா ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் அதே மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சிகப்பு குடமிளகா இதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. முதல்ல வந்து மேரினேட் பண்ணணும், அது எப்படின்னு பார்க்கலாம். இங்கே இந்த ஒரு கிளாஸ் பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் முதல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நார்த்துல எல்லாம் வந்து மஸ்டர்ட் ஆயில் போடுவாங்க, ஆனால் இங்கே நம்ம வீடுங்களில் மஸ்டர்ட் ஆயில் இருக்காதுன்னு சொல்லிட்டு ரிஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதோட நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மற்ற பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது வந்து காலி மிர்ச்சி, அதாவது கருப்பு மிளகுத்தூள், இது வந்து சாட் மசாலா தூள். இதுலேயும் வந்து மிளகு காரம் எல்லாம் இருக்குங்க, நல்லா பார்த்து காரம் போட்டுக்கோங்க. இதோட ஜீரா பவுடர், ஜல்ஜீரா இருந்ததுனாக்கா அது போடுங்க, அது இல்லைன்னா ஜீரா பவுடர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட காஷ்மீரி சில்லி பவுடர் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாங்க. இது காரத்துக்கு மைல்டாக வேணால் மைல்டாக போட்டுக்கலாம். தகுந்த அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதோட இந்த கட்டி தயிர் சேர்த்துக்கலாம். விட்டுட்டு நல்லா இதோட கலந்து விடணும். ஒரு ஃபோர்க் மாதிரியே வச்சுக்கலாம், இல்லைன்னா ஸ்பூன்லேயே நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா இருக்கும். திக்கான தயிர் தான் போடணுங்க. எப்போவுமே வந்து தண்ணி விட்டு வந்த தயிர் போடக்கூடாது. அதனால் நான் கடையில் கிடைக்கிற தயிர் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஃபோர்க்கில் அடித்தோன்னாக்கா கொஞ்சம் அந்த தயிர் வந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த கட்டி மாதிரி இல்லாமல் நல்லா உடச்சி விட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபோர்க்கில் நல்லா விப் பண்ணிக்கோங்க.
இப்போ இதோட இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை எடுத்து வச்சுக்கலாம். இதையும் கலந்துடலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, அதிகம் போடக்கூடாதுங்க, ரொம்ப கொஞ்சமாக போட்டால் போதுமானது. இந்த வெந்தயம் இது கடைகளில் கிடைக்குதுங்க. இது அப்படியே போடக்கூடாது. இந்த மாதிரி கையில் நல்லா நசுக்கிட்டு அதில் போடணும். அப்போ தான் அது நல்ல வாசனையாக நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
முதல்ல பன்னீர் துண்டங்களை போட்டுட்டு மேரினேட் பண்ணலாங்க.
இது அடிப்படாமல் பன்னீர் ரொம்ப சாஃப்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் மெதுவாக இப்படி கலந்து விடணுங்க. இது வந்து ஸ்பூன்லேயோ கரண்டிலையோ கலந்து விட்டால் இது உடையுதுங்க. அதனால் வந்து என்ன பண்ணலாம், கையிலேயே இந்த மாதிரி மேரினேட் பண்ணுறதுக்கு வைக்கலாங்க. பத்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம மேரினேட் பண்ணால் போதுமானது. அதிக நேரம் வச்சிங்கன்னா நீத்து வந்துடும். அதனால் கடலை மாவு போடுறது அதுக்காக தான், அது நீத்து வராமல் இருக்கிறதுக்காக தான். ஒரே ஒரு டீஸ்பூன் தான். இப்போ இது நல்லா மேரினேட் ஆகிறதுக்குள்ளே நம்ம அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும்.
இல்லை குடமிளகா, வெங்காயம் அது எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
இப்போ இந்த மாதிரி எல்லாம் மேரினேட் பண்ணி வச்சுக்கிறது ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலி டொமேட்டோ நம்ம முதலே போட்டால் அது நீத்துக்கும், அதனால போடலை. இப்போ இதில் வந்து டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல், நமக்கு வேணுனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கொலர் குடமிளகாய் போதும்னா போதும். இப்போ இதெல்லாம் நெக்ஸ்ட் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பன்னீர் பீசஸை தனியாக எடுத்துடலாம். அப்போ தான் நம்ம ஸ்கூயர்ஸில் சொருகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பேக்கிங் ட்ரேக்கு கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வுட்டன் ஸ்கூயர்ஸ் வச்சுருக்கேன். இப்போ இதில் மாற்றி மாற்றி சொருகி வைக்கலாம். இந்த மாதிரி இந்த ஸ்கூயர்ஸ் எடுத்துகிட்டு நம்ம ஒவ்வொன்றா சொருகலாம். முதல்ல ஒரு டொமேட்டோ பீஸ், இதுக்கு மேலே பன்னீர், இதுக்கு மேலே வெங்காயம், மறுபடியும் ஒரு பன்னீர், குடமிளகா, பச்சை நிற குடமிளகா, இன்னும் ஒரு பன்னீர் பீஸ், நிற குடமிளகா, இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுட்டு இதில் வச்சிடலாம்.
இப்போ இந்த மாதிரி ஸ்கூயர்ஸில் வச்ச பிறகு கொஞ்சமாக ஆயில் வந்து ப்ரஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதை அவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் கிரில் மோடில். இதில் வச்சு எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது மைக்ரோவேவ் மோடு, செகண்ட் வந்து கிரில் அண்ட் காம்பினேஷன், தேர்ட் வந்து கன்வெக்ஷன், கன்வெக்ஷன் வந்து பேக்கிங்கு, ஹெல்த்தி ஹார்ட்டு, சார்கோலு, இந்த மாதிரி நிறைய மோடு இருக்குது. இப்போ நம்ம வந்து கிரில் மோடில் வைக்கிறோம். கிரில் மோடில் ஆல்ரெடி நான் வந்து நாலு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த அவனில் வந்து இந்த ஸ்டாண்டு போட்டிருக்கேங்க. முதலே ஸ்டாண்டு போட்டு சூடு பண்ணலைங்க. இப்போ வந்து ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் உள்ள ஸ்டாண்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இதுக்குள்ளே இந்த டிக்கா வச்சுட்டேன். இந்த ஸ்டாண்டு வச்சு அது மேலே வச்சுருக்கேன். அப்போ தாங்க சுற்றி எல்லா பக்கமும் ஹீட் இருக்கிறப்ப வந்து அது கரெக்டாக வரும். கிரில் மோடில் அஞ்சரை நிமிஷம் வச்சுருக்கேன். இப்போ இதை ஆன் பண்ணிடலாம். இந்த டைம் குறைஞ்சிட்டே வரும். ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த கிரில் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ரெட் ஹாட்டாக இருக்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வைக்கணும். ஒரு ஒரு அவனுக்கு தகுந்த மாதிரி இது வந்து வேறுபடும். இதை கிட்டத்தட்ட வந்து ஃபைவ் மினிட்ஸ் வச்சேன், இன்னும் கரெக்டாக வரல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வச்சுருக்கேங்க. டோட்டல் டைம் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்கிறேன். சுவையான பன்னீர் டிக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. அந்த அளவுக்கு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து நான் எட்டு நிமிஷம் வச்சுருக்கேன் கிரில் மோடில். இப்போ இது கரெக்டாக வெந்திருக்கு. இதை சர்வ் பண்ணிடலாம். சுவையான பன்னீர் டிக்கா தயாராகிடுச்சு.
மைக்ரோவேவ் அவன்லேயே கன்வெக்ஷன், காம்பினேஷன், கிரில்லு இந்த மாதிரி நிறைய மோட் இருக்கிற மாதிரி நிறைய அவன்ஸ் இருக்குங்க. அதில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணலாம். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி டிஷ்ஷஸ் பண்ணி நான் வந்து இந்த மைக்ரோவேவ் பார்ட் டூ புக்கு நான் வந்து போட்டிருக்கேங்க. ஆங்கிலத்துலேயும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. யாருக்காவது வேணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், எங்களுடைய ஆஃபீஸ் ஃபோன் நம்பர். அதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு உங்களுக்கு புக்கு வேணும்னு சொன்னால் தெரியப்படுத்துங்க. அதை எப்படி வந்து அமௌண்ட் பே பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் போடுறோம். அதை பே பண்ணிங்கன்னா ஜிபே மூலமாக உங்களுக்கு புஸ்தகம் உங்கள் வீட்டுக்கே அனுப்புகிறோங்க. இந்த புஸ்தகம் வந்து ஆங்கிலத்துலேயும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. நூறு ரெசிபிஸ் இருக்கும். எல்லா விதமான ரெசிபிஸும் இதில் ஃபேன்சி ரெசிபிஸ் எல்லாமே இருக்கும்.